அதிமுக கூட்டணியில பாஜக சேர்ந்த உடனே உங்களோட பழைய கால பார்ட்னராக இருந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலில் பார்ட்னராக இருந்த ஓபிஎஸ், டிடிவி எல்லாரையும் பாஜக புறக்கணிச்சிருச்சு. நான் சொல்லலை, அவங்களே வெளிப்படையாக சொன்னாங்க, பாஜக எங்களுக்கு மரியாதை கொடுக்கல, உரிய மதிப்பு செய்யலை, மரியாதை செய்யலைன்னு சொன்னாங்க.
ம்.
இப்போ அண்மையில் ஓபிஎஸ் டீம்ல இருந்த மனோஜ் பாண்டியன் திரும்பி திமுக பக்கம் போயிட்டார். அந்த எதிர் கட்சிகளை சரியாக பயன்படுத்திக்கலையா பாஜகவும்? நீங்கள் அதிமுக மேலே இருக்கிற அதே விமர்சனம் தானே இப்போ பாஜக மேலேயும் திரும்புது.
ம்.
அணிகளை ஒன்றிணைறதுக்கு பாஜக ஏதாவது முயற்சி எடுத்திருக்கலாம், அவங்க எதுவுமே செய்யலைங்கிற.
இல்லை, இப்போ நீங்கள் வந்து அதிமுக கிட்ட இருந்து பிஜேபி பிரிஞ்சு போகிறதா இருந்தால் அதிமுகவை கூடல சேர்த்துக்கிறதுக்கு பிஜேபி முயற்சி எடுக்கணும். அதிமுக உள்ள இருக்கக்கூடிய உள்கட்சி விவகாரங்களில் சேர்த்து வைக்கிறது பிஜேபியோட வேலை இல்லை.
இல்லை, பைஜெயந்த் பாண்டா அதுக்கு தான் வந்திருக்காரு, தமிழகத்தினுடைய தேர்தல் பொறுப்பாளர் வந்தோடனே எல்லாரையும் சேர்த்துருவாருன்னா ஒரு யூகங்கள் சொல்லப்பட்டுச்சு.
இல்லை, கண்டிப்பாக அவர் வந்து பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியை வந்து வெற்றி அடைய செய்யறதுக்கு என்ன செய்யணுமோ அதுக்காக என்ன வேலைக்காக தான் அவர் வந்திருக்காரே தவிர அதிமுகக்குள்ள
ஏன்னா நான் இந்த கேள்வி ஏன் கேட்குறேன்னா, பைஜெயந்த் பாண்டா அவர்கள் வந்த பின்னாடி, வருவதற்கு சில காலங்களுக்கு முன்பு, அது வரைக்கும் பாஜகவோட கூட்டணி இருந்து எல்லா கட்சியிலையும் பிரச்சனை. அதிமுகவில் பார்த்தீங்கன்னா செங்கோட்டையன் போர்க்கொடி தூக்க ஆரம்பிச்சாரு. பாட்டாளி மக்கள் கட்சியை பார்த்தீங்கன்னா கட்சி அப்பா கிட்ட இருக்கா மகன் கிட்ட இருக்கான்னு சண்டை வர அளவுக்கு போயிருச்சு. உங்களோட இருந்ததுல ஜி கே வாசன் அவர்களை தவிர மற்ற பெரும்பான்மையான கட்சிகள் இப்போ எந்த நிலையில இருக்காங்கன்னே தெரியல. அப்போ பாஜகவால் தன்னோட இருந்த பழைய கால தேர்தல் பார்ட்னர்களையே கையில வச்சிருக்க முடியலையே, அப்படிதானே புரிஞ்சுக்கணும் அதை.
இல்லை, காலம் இருக்கு இல்லையா, அவங்களுக்கு இன்னும் நாட்கள் இருக்குது. இப்போவே நம்ம வந்து அதெல்லாம் முடிவு பண்ணவே முடியாது. எங்களோட எங்களோட கொள்கையை ஏற்றுக்கிட்டு பிஜேபி நாட்டோட வளர்ச்சியை பற்றி சிந்திக்கக்கூடிய எந்த கட்சியுமே எங்களை விட்டு சிதறாது.